இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல இக்கூட்டத்தை அழகு செய்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வரவேற்பு உரையை வழங்குவதற்கு ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களை பலத்த கரங்களுடன் வரவேற்கிறேன்.
இன்றைக்கு ஒரு அற்புதமான நூலை ஐயா அவர்கள் வெளியிடுகிறார்கள். முப்பெரும் விழா என்று அவர் நடத்துகிற இந்த விழாவில் எப்போதும் ஒரு நூல் ஒன்று வெளிவருவது வழக்கமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த நூலை பொறுத்தவரை செவிலியர்களுடைய பங்கு என்ன, செவிலியர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்கள் மருத்துவத்தில் எத்துணை முக்கியமானவர்கள் என்பதை பற்றியெல்லாம் ஐயா வி எஸ் நடராஜன் அவர்கள் மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். பொதுவாக அவர் எழுதுகிற ஒவ்வொரு நூலும் வெளியான அன்றே மிகச் சிறப்பாக விற்று தீர்ந்துவிடும். அந்த அளவுக்கு அவருடைய எழுத்து வன்மையும் அதிகரித்திருக்கிறது.
மருத்துவர் கஜலட்சுமி அம்மையார் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
இன்னைக்கு வந்து மருத்துவத்துறையில ஜீரியாட்ரிக்கை வந்துட்டு ஒரு இயல்பா ஈஸியா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்ரோச் ஆகிற அளவுக்கு புரிய வச்சு ஒரு பர்சன், எங்களுக்கு ஒரு வழிகாட்டி, அப்படி ஒரு பெக்கான், ஒரு லைட், ஒரு தொலைஞ்சு போய் நிற்கிற மருத்துவ இதில் ஜீரியாட்ரிக்குன்னு ஒரு வழி காமிச்சு அப்படி வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்மளோட சார் அவர்கள் தான். மிக்க நன்றி sir. And respected dignitaries on the dais, off the dais, and teachers, professors, students, everybody, it's a warm welcome. ஏஜிங்கிறது வந்து it's a natural phenomenon அப்படிங்கிறது நிறைய பேர் மறந்துடுறாங்க. அதை வந்து அந்த ப்ராப்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, நெக்லெக்ட் பண்ணுறது, ஐசோலேஷன், யாரும் நம்மளுக்கு பேச துணை இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் போகிறதுனால தான் பெரிய விஷயங்கள் வருது. ஸோ இதை தடுக்கிறதுக்கு அப்படின்னும் போது தான் எங்களை மாதிரி medical professionals in to it இது வரும். சார் வந்து இந்த எனக்கு கால் பண்ணி இந்த புக்கை பற்றி சொன்னார். நான் புக்கை எடுத்து படிக்க ஆரம்பித்தோன்னே என்ன சார் கிட்ட சொன்னேன்னா, சார் எல்லா சிலபஸ்லையும் இந்த புக் இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் பாவம் கண்ணை கட்டி பரீட்சையில் விட்டா மாதிரி இருக்காங்க, நிஜமாவே பசங்களுக்கு வந்து இது one of the best book, அது வந்து கிடைச்சது அவங்க பரீட்சைக்கு, நாளைக்கு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் இது one of the best book. So definitely it's a boon for us to having here. ஆக்சுவலாக வில்லியம் வாஸ்லர் சொல்லுவார், மெடிசன் வந்து is always taught at the bed side, not in the class room. இந்த புக்கை படிக்க படிக்க எனக்கு நிஜமாவே சாரை வந்து கிளினிக்கல் பக்கம் கை பிடிச்சி கூட்டு போய் ஒன்று ஒன்றும் கற்றுக் கொடுத்த மாதிரி அவ்வளோ சிம்பிள் இலிஸ்ட்ரேஷன், இவ்வளோ டீட்டெயில். ஏன்னா சார் கொடுத்து படின்ட்டார். எங்கள் வாத்தியார் எனக்கு சொன்னால் நான் படிக்காமல் இருப்பேனா, சார் கொடுத்த ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு தான் மேடை ஏறணும்னு படித்து பார்த்தா அப்படியே அப்படியே இலிஸ்ட்ரேஷன், that is நேராக பார்க்குற அப்படியே அவ்வளோ தத்ரூபமாக லைன் பை லைன். இது வந்து தமிழாக்கம், இது யாரோ ஒரு சிம்பிள் இலிஸ்ட்ரேட்டிவோ இவ்வளோ சொல்றது இவ்வளோ ஈஸியாக எல்லா மாணவர்களுக்கும் it's even actually pan India like the book வந்து இது it is going to reach a big hit. அதுதான் நான் சொல்லணும்.
geriatric துறையில் ஒரு புதிய நூல், குறிப்பாக செவிலியர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய நூல். ஒரு நோயாளி குணமாகி வீடு திரும்ப வேண்டும் மருத்துவமனையில் இருக்கக்கூடியவர் என்றாலோ, அல்லது மருத்துவமனையில் அனுமதிக்கப்படாத நிலையில் கூட அவருடைய நோய் சீக்கிரமாக குணமாக வேண்டும் என்றால் அதில் மருத்துவரை காட்டிலும் செவிலியருடைய பங்கு அதிகம் என்பதுதான் உண்மை. மருத்துவர் மருந்து கொடுக்கலாம், மருத்துவர் எப்படி மருத்துவ கவனிப்பு என்று சொல்லலாம், ஆனால் அதை களத்தில் நின்று ஒவ்வொரு நொடியும் அதை செயல்படுத்தக்கூடியவர்கள் செவிலியர்கள். எவ்வளவோ விஷயங்களை ரொம்ப பக்குவமாக ஹேண்டில் பண்ண வேண்டி இருக்கும். அந்த பக்குவத்தை இந்த புத்தகம் கண்டிப்பாக கொடுக்கிறது.
இதுவரையிலும் இந்த ஃபவுண்டேஷன் வந்து பேஷண்ட்ஸ் பற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். We are caring only about the patients. First time we start thinking about the care givers. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பேஷண்ட் விட sometimes patient care giver is suffer lot. ரொம்ப கஷ்டப்படுங்க. டிமென்ஷியா பேஷண்ட் எடுத்துட்டிங்கன்னா டிமென்ஷியா பேஷண்ட் ஹாப்பி டிமென்ஷியா, அவர் ஒன்றுமே தெரியாது, அவர் ஹாப்பியாக இருக்கார். பார்த்துக்கிற பையனும் மருமகளை படுற பாடு, சரியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, கேட்டை விட்டு திறந்து வெளியே ஓடி போயிடுவார், பாத்ரூம் போய் சாப்பிடுவார், டாய்லெட்டில் போய் குளி சாப்பிட்டுட்டு பாத்ரூம் போய் சாப்பிட்டுட்டு டா கிச்சனில் போய் யூரின் போயிடுவார். இப்படி பல கஷ்டம். ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் care giver suffer lot. அவங்களுக்கு எதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ராஜன் மணிமாறன் ஒரு ஐடியா கொடுத்தாரு. ஸோ நம்ம ஒரு கேம்பெயின் ஆரம்பிப்போம், கேர் கிவர்ஸ் நம்ம என்ன மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணலாம், முதல்ல வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும்னு சொல்லி ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுப்போம், இப்போ ப்ராப்ளத்தை என்ன மாதிரி நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்ட்டு இன்றைக்கி அதை லான்ச் பண்ணுறோம். We need some more support from the audience. நீங்கள் கொடுத்து இன்னும் எங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இனாகிரேட் பண்ணிவிட்டு short speech about the campaign. இந்த நூல் பிறந்த கதையை கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். ஒரு நாலு மாதத்துக்கு முந்தைய நான் ஈரோடு போய் அங்கே வேளாளர் செவிலியர் கல்லூரியில் ஒரு டாக் கொடுத்தேன். இதே டாபிக் geriatric nursing. ஒரு ஒன் ஹவர் பேசி முடித்த உடனே நூற்றி அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் எந்திரிச்சு நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க. எனக்கு அப்போ பரவாயில்ல, we have done something to the society நினச்சி. அதில் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் எந்திரிச்சு நின்று, சார் எங்களுக்கு ஏன் சார் புக்காக போடக்கூடாது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், geriatric சிலபஸ் இருக்குது, பட் எங்களுக்கு டெஸ்ட்டு கிடையாது, நான் ஃபாரின் சிலபஸ் பார்த்து படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போவே நான் செஞ்சுட்டேன், இது கண்டிப்பாக நான் செய்யலான்ட்டு கண்டிப்பாக நான் இந்த புக்கை போடுறேன், போட்டு இந்த புக்கை ஈரோட்லேயே ரிலீஸ் பண்ணு சொல்லிட்டு வந்தேன். அதுதான் நான் போட்ட விதை இதுக்கு ஆரம்பம்.
வந்ததுக்கப்புறம் நான் ஃபீல்டு geriatrics, இது நர்சிங் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் ஃபீல்டு. அதை பற்றி முழுமே தெரியாமல் அந்த நூல் எழுதுறது எனக்கு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தது. சில நர்சிங் ஃபேக்கல்ட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்கரேஜ் பண்ணாங்க. அதை வச்சு எழுதினேன். அது எழுதுறதுக்கு இன்னொரு தூண்டுதல் யாருன்னா, என்னோட கூட பிறக்காத சகோதரியாக இருக்கிற கௌசல்யா சாரதி அவர்கள் என்னோடு இருந்தாங்க. geriatric யூனிட்டில் பதிமூணு வருஷம் என்னோட இருந்தாங்க. அவங்க அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்களும் நானும் சேர்ந்து முதலே ரெண்டு புக்கு நான் எழுதிக்கிறேன். ஃபிஃப்டீன் இயர்ஸ் முந்தி geriatric nursing ஒரு புக்கு, முதியோர் நலனில் செவிலியர் பணின்னு ஒரு புக்கு. ஆனால் அந்த புக்கு அவ்வளோ நான் ப்ரொமோட் பண்ணல. அந்த புக்கை வச்சுட்டு இதை எழுத ஆரம்பித்தேன். நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணுற புக்லைனா ஒரு டிசீஸ் பற்றி சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் பார்க்கின்சன் டிசீஸ்னால் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு இன்ட்ரடக்ஷன் என்ன சிம்டம் அது கொஞ்சம் நிறுத்திடலாம். அதுக்கு நெக்ஸ்ட் ஹாஃபில் what is nurses role, ஒவ்வொரு டிசீஸ்லையும் what is nurses, that's the most important. இந்த புக்கு வந்து நீங்கள் வந்து நர்ஸஸ் மட்டும் நீங்கள் நினச்சிக்காதீங்க. இந்த புக் பேர் தான் நர்சிங், geriatric nursing தவிர இது எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற நர்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது இந்த புக்கு மெயினாக ஸ்பான்சர் பண்ணது வந்து Kauvery hospital, Gericare and M M C ரெகுலராக ஸ்பான்சர் பண்ணிட்டுருக்காங்க. இதுதான் இந்த நூலை பற்றி நான் சொல்கிற முக்கியமான இதாக இருக்கும். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.